தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, திருவசனங்கள் 13இலிருந்து 22 முடிய. யூதர்களுடைய பாஸ்கா திருவிழா நெருங்கியிருந்ததால் இயேசு எருசலேமுக்கு சென்றார். கோயிலிலே ஆடு மாடு புறா விற்பவர்களையும் அங்கே உட்கார்ந்திருந்த நாணய மாற்றுவோரையும் கண்டார். அப்போது கயிறுகளால் சாட்டை பின்னி அவர்கள் எல்லாரையும் கோயிலிலிருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயமாற்றுவோரின் காசுகளை வீசி எறிந்து பலகைகளையும் கவிழ்த்து போட்டார். புறா விற்பவர்களை பார்த்து, இதெல்லாம் இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை வாணிப கூட்டமாக வேண்டாம் என்றார். உமது இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று எழுதியுள்ளதை அவருடைய சீடர் நினைவு கூர்ந்தனர். அப்போது யூதர், இப்படியெல்லாம் செய்கிறீரே, இதற்கு என்ன அறிகுறி காட்டுகிறீர் என்று அவரை கேட்டனர். அதற்கு இயேசு, இவ்வாலயத்தை இடித்து விடுங்கள், 3 நாளில் இதை எழுப்புவேன் என்றார். யூதர்களோ, இவ்வாலயத்தை கட்ட 46 ஆண்டுகளாயினவே, நீ 3 நாளில் எழுப்பி விடுவாயோ என்று கேட்டனர். அவர் குறிப்பிட்டதோ அவரது உடலாகிய ஆலயத்தையே. அவர் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து அவருடைய சீடர் அவர் இவ்வாறு சொல்லியிருந்ததை நினைவுகூர்ந்து மறைநூலையும் இயேசு கூறிய வார்த்தைகளையும் விசுவசித்தனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் வார்த்தைகள். கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இன்று நாம் இலாத்தரன் பேராலய அர்ப்பண விழாவை திருச்சபையிலேயே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
லாத்தரன் பேராலயம் ரோமையில் உள்ள லாத்தரன் பெருங்கோவில் புனித யோவான் லாத்தரன் பேராலயம் என்று அழைக்கப்படுகின்றது. கிபி 4ஆம் நூற்றாண்டில் திருச்சபையிடம் ஒப்படைக்கப்பட்ட லாத்தரன் அரண்மனை திருத்தந்தையர்களின் இல்லமாகவும் உலக மீட்பர் இயேசுவின் பேராலயமாகவும் பல நூற்றாண்டுகளாக நிகழ்ந்து வந்திருக்கின்றது. உலகில் இருக்க ஆலயங்களுக்கெல்லாம் தலைமையிடமாக இப்பெருங்கோவில் அமைந்திருப்பதால் இதன் நேர்ந்தளிப்பு விழாவை நாம் திருச்சபையிலே இன்று கொண்டாடுகின்றோம். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு எருசலேம் திருக்கோவிலை தூய்மைப்படுத்துகின்ற காட்சியை நாம் பார்க்கின்றோம். எருசலேம் கோவிலில் ஆடு மாடு புறா விற்போரையும் நாணயம் மாற்றுவோரையும் கண்டு சீற்றமடைகிறார் இயேசு. கயிறுகளால் சாட்டை பின்னி அவர்கள் எல்லாரையும் கோயிலிலிருந்து விரட்டி அடிக்கின்றார். ஆலயம் என்பது இறைவேண்டலின் வீடு, சந்தை கூடமல்ல என்பதை அவர் அறிக்கையிடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய வாசகங்களின் வழியாக இறைவன் நமக்கு என்ன கூறுகிறார் என்பதை பற்றி சிறிது சிந்தித்து பார்ப்போமா? இரண்டாவது வாசகத்திலே புனித பவுல் அடிகளார் கொரிந்தியர்களுக்கு எழுதிய மடல், முதல் மடல், 3ஆம் அதிகாரம், வசனங்கள் 9-11, 16-17. அங்கே கூறப்படும் சில அருமையான கருத்துக்கள். நாம் யார் என்பதை அவர் அறிக்கையிடுகின்றார், வெளிப்படுத்துகின்றார். நீங்கள் கடவுளின் உடன் உழைப்பாளர்கள், உடன் உழைப்பாளர்கள், கடவுளின் உடன் உழைப்பாளர்கள், கடவுள் பயன்படுத்தும் தோட்டம்.
கடவுளின் அருட்கருவிகள் நீங்கள். அவர் எழுப்பப்படும் கட்டடம் கோவில். இந்த கட்டடத்தின் அடித்தளம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர், இரட்சகர், இறைமகன், நம்மை விடுவிக்க தன் உயிரையே கொடுத்தவர். அவர்தான் இந்த கட்டடத்தின் அடித்தளம். கடவுளின் கோவில் தூய ஆவியார் குடிகொண்டிருக்கும் ஆலயம். அதுதான் நாம். நாம் யார்? நாம் ஒரு கோவில். இறையேசு தூய ஆவியானவர் குடிகொண்டிருக்கும் ஒரு கோவில், ஆலயம். இறைவனின் பிரசன்னம் நம்மிலே விளங்குகிறது என்பதை பவுலடிகளார் நமக்கு ஞாபகப்படுத்துகின்றார். நாம் சாதாரண மக்கள் அல்ல, உலகப்போக்கிலே வாழும் மக்கள் அல்ல. ஏதோ 10லே ஒருவர், 100லே ஒருவர், 1000த்திலே ஒருவர், கோடியிலே ஒருவர் என்பதால் அல்ல. நாம் ஒவ்வொருவரும் மிக முக்கியமானவர்கள். இறைவன் குடியிருக்கும் ஆலயமாக வாழ அழைக்கப்பட்டவர்கள், வாழ இறைவனால் விரும்பப்படுபவர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். எவ்வளோ அருமையான ஒரு கருத்து. நம் உடல் தூய ஆவியானவர் வாழும் ஒரு ஆலயம். அதை நாம் மறக்கக்கூடாது. இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம். 2ஆம் அதிகாரம் திருவசனங்கள் 13-லிருந்து 22 வரை வாசிக்க கேட்டோம் அல்லவா? கோவிலை, எருசலேம் ஆலயத்தை இறையேசு புனிதப்படுத்துகின்றார், தூய்மைப்படுத்துகின்றார். அங்கே அவர் வரும்பொழுது என்ன பார்க்கின்றார்? நாணயமாற்றுவோர், ஆடு மாடுகளை விற்பவர், இப்படி ஆலயத்தை ஒரு வியாபார ஸ்தலமாக மாற்றிய அந்த மக்களை பார்க்கிறார். பீறு கொண்டு எழுகின்றார், சினம் கொண்டு சாட்டையால் அவர்களை விரட்டி அடிக்கின்றார். குருமார்கள், யூத தலைவர்கள் அவரை கேட்கிறார்கள், என்ன அதிகாரத்தோடு நீ இதை செய்கிறாய்? அதற்கு இயேசு சொல்லுகின்றார், இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், 3 நாளில் நான் இதை கட்டி எழுப்புவேன் என்று சொல்லுகிறார்.
இந்த ஆலயம் கட்டுவதற்கு 46 ஆண்டுகளாயின. என்ன பிதற்றுகிறாய், என்ன உளறுகின்றாய், யோசித்துதான் பேசுகின்றாயா என்று கேட்கின்றார்கள். இயேசு கூறுகின்றார், அவர் கூறும் ஆலயம் இந்த கட்டடம் அல்ல, கல்லால் எழுப்பப்படும் கட்டடம் அல்ல. தன்னை பற்றி சொல்லுகின்றார். தன்னை அழித்து விடுங்கள், தன் உயிர் போனாலும் 3 நாளிலே உயிர் பெறச் செய்வேன், உயிர் தெழுவேன் என்ற உண்மையை அவர் அறிவிக்கின்றார். இந்த ஆலயத்தை, என் உடலாகிய ஆலயத்தை நீங்கள் அழித்தாலும் நான் 3 நாளிலே உயிர் தெழுந்து புத்துயிர் பெற்றவனாக முன்வருவேன், வாழ்வேன், வாழும் தெய்வமாக இருப்பேன் என்று கூறுகின்றார். அவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. பிறகு இயேசு மரித்து உயிர்த்த பிறகு சீடர்கள் இந்த வார்த்தையை உணர்ந்து கொள்ளுகின்றார்கள், அறிந்து கொள்ளுகின்றார்கள், இதன் உண்மையை உணர்ந்து கொள்ளுகின்றார்கள். இயேசு சொன்னது உண்மை என்று உணர்ந்து கொள்ளுகிறார்கள். அங்கே இயேசு குறிப்பிடுவது தன்னையே ஒரு ஆலயமாக குறிப்பிடுகின்றார். அவ்வாறு இயேசுவில் வாழும், இயேசுவை விசுவசித்து வாழும் நாம் ஒவ்வொருவரும் ஆலயமாக விளங்குகின்றோம். இயேசு குடிகொண்டிருக்கும் ஆலயமாக வாழ்கின்றோம். பரிசுத்த ஆவியின் வல்லமை நிரப்பப்பட்டு நம்மை செயல்படுத்தும் ஒரு ஆலயமாக பரிசுத்த ஆவியார் நம்மிலே குடிகொண்டிருக்கின்றார். பரிசுத்த ஆவியின் ஆலயமாக நாம் இருக்கிறோம் என்பதை இந்த நற்செய்தி வாசகம் உறுதிப்படுத்துகின்றது. அன்பார்ந்தவர்களே, முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், எசேக்கியேல் தன் காட்சியில் பார்க்கும் ஒரு அருமையான செயல். திருக்கோவிலின் வலப்புறம் ஒரு ஆறு பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அந்த ஆறு செல்லும் இடமெல்லாம், பாயும் இடமெல்லாம் எல்லா தாவரங்களும் மீன் வகைகளும் செழிப்பாக வளர்ச்சி பெற்ற நிலையிலே இருக்கின்றது. செடி கொடிகள் நற்கனிகள் கொடுத்து பலருக்கு பலனுள்ளதாக பயனுள்ளதாக விளங்குகின்றது. அந்த நீர் கடலிலே கலக்கும் பொழுது தூய்மை பெற்ற நீராக, நல்ல நீராக அது செயல்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த ஆறு அதன் பொருள் என்ன? இந்த நீர் வீழ்ச்சி, இதன் பொருள் என்ன? இது யார்? இது கடவுள், திரியேக தேவன். அவர்தான் இந்த ஆறு. தந்தை, மகன், இயேசு ஆண்டவர், தூய ஆவியானவர், இந்த திரியேக தேவன்தான் இந்த ஆறு. கடவுள்தான் இந்த நீராக மக்களிடையே, சமுதாயத்திலே, உலகிலே அவர் ஓடி வருகின்றார், பாய்ந்து வருகின்றார். அவர் பாய்ந்து வரும் நேரத்திலே அந்த கரைப்பகுதியில் உள்ள அனைத்து உயிரினங்களையும், அந்த நீரில் வாழும் அனைத்து உயிரினங்களையும், அந்த நீரை குடிக்க வரும் அனைத்து உயிரினங்களையும், அந்த நீருக்கு கரையிலே இருக்கும் அனைத்து தாவரங்கள், செடி கொடிகள் அனைத்தையும் அவர் செழிப்பாக மாற்றுகின்றார், உயிரூட்டம் கொடுக்கின்றார், வாழ்வு கொடுக்கின்றார். அவர் பாய்ந்து வரும் இடங்களிலெல்லாம் செழுமையை உருவாக்குகின்றார். அதுதான் உண்மை. இந்த ஆறு பல கிளைகளாக பிரிந்து செல்லுகின்றது. குறிப்பாக 7 கிளைகளாக அவை பிரிந்து செல்லுகின்றது. இறைவன் நமக்கு 7 அருட்சாதனங்களை கொடுத்திருக்கிறார் அல்லவா? அந்த அருட்சாதனங்களின் வழியாக தந்தை, இயேசு, தூய ஆவியானவர் நம்மை ஆட்கொள்ளுகின்றார், நமக்கு வாழ்வு கொடுக்கின்றார், நமக்கு பலம் கொடுக்கின்றார், நம்மை புதுப்பிக்கின்றார், நம்மை அர்ச்சிக்கின்றார், நம்மை மன்னிக்கின்றார், நம்மை சுத்தப்படுத்துகின்றார், நம்மை புனிதப்படுத்துகின்றார், ஆற்றலால் நிரப்புகின்றார். பல நற்கனிகளை கொடுக்க, பல நற்செயல்களை புரிய, மக்களிடையே தியாக உள்ளத்தோடு சேவை புரிய நமக்கு எல்லா ஆற்றலையும் அவர் இந்த அருட்சாதனங்களின் வழியாக கொடுத்து கொண்டே இருக்கின்றார். என்ன பெருமை! இறைவனின் அன்பு எவ்வளவு மகத்தானது! இறைவன் நம்மை எவ்வளவு அன்பு செய்கிறார் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த அருட்சாதனங்களின் வழியாக நம்மை தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார். ஆலயமாகி இந்த உடலை தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார், வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கின்றார், ஆற்றலால் நிரப்பிக்கொண்டே இருக்கின்றார். அற்புதமான செயல். ஆமன்புக்குரியவர்களே, முதல் அருட்சாதனமாக திருமுழுக்கு. குழந்தையாக நாம் இருக்கும் பொழுதே அந்த திருமுழுக்கு நமக்கு அருளப்படுகின்றது. இந்த திருமுழுக்கிலே தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை அபிஷேகம் செய்கின்றார். தனது மகனாக நம்மை ஏற்றுக்கொள்ளுகின்றார். நாம் கடவுளின் பிள்ளைகளாக, தூய ஆவியின் ஆலயமாக அந்த நேரத்திலேயே நாம் உரு மாறுகின்றோம். ஆம், திருமுழுக்கு நம்மை புனிதப்படுத்துகின்றது, தூய்மைப்படுத்துகின்றது. இறைவனின் ஆலயமாக, இறைவனின் பிள்ளைகளாக நம்மை மாற்றி விடுகின்றது. எவ்வளவு அற்புதமான செயல்! அடுத்து பாவ மன்னிப்பு என்றும் அருட்சாதனத்தின் வழியாக நாம் திருமுழுக்கு பெற்ற நிலையிலே இருந்தாலும் சோதனைக்கு சில நேரங்களிலே அந்த சோதனைகள் வரும்பொழுது வீழ்ந்து விடுகின்றோம், தவறி விடுகின்றோம். சில பலவீனத்தினாலே, சில ஆசாபாசங்களுக்கு இடம் கொடுப்பதினாலே, சில தவறான வழிகளிலே நாம் செல்வதினாலே நாம் தவறு செய்து விடுகின்றோம். இறைவனின் அன்பை இழக்கும் நிலைக்கு நம்மையே உட்படுத்திக் கொள்ளுகின்றோம். ஆனால் அதை உணர்ந்த பிறகு மனம் மாறுகின்றோம், மனம் வருந்துகின்றோம், ஆண்டவரிடம் திரும்ப வருகின்றோம். இறைவா என்னை மன்னியும் என்று அவரிடம் இந்த பாவ மன்னிப்பின் வழியாக அவரை கெஞ்சி கேட்கின்றோம். நாம் ஓடி வருவதற்கு முன்னதாகவே இறைவன் இயேசு இரக்கமுள்ள தேவன், கனிவுள்ள ஆண்டவர் நம்மை மன்னித்து விடுகின்றார். இயேசுவின் திரு இரத்தத்தாலே அந்த பாவ மன்னிப்பு வழிபாட்டிலே இறைவன் நம்மை தூய்மைப்படுத்துகின்றார். அந்த பாவ நிலைகளையெல்லாம் களைந்து விடுகின்றார், தூக்கி எறிந்து விடுகின்றார். நாம் சுத்தப்படுத்தப்படுகின்றோம், தூய்மைப்படுத்தப்படுகின்றோம், மீண்டும் ஆண்டவரோடு ஐக்கியமாகி விடுகின்றோம், அவருடைய ஆற்றலை பெறுகின்றோம். தூய வாழ்வு வாழ, இறை இயேசுவின் வாழ்வு வாழ நாம் ஆற்றல் பெறுகின்றோம். மீண்டும் நல்ல கிறிஸ்துவ வாழ்க்கையிலே தியாக சிந்தையோடு செயல்பட, இயேசுவை போல செயல்பட நாம் ஆற்றலால் நிரப்பப்படுகின்றோம். இந்த உடல் தூயாவின் ஆலயம் மீண்டும் சுத்திகரிக்கப்படுகின்றது, மீண்டும் தூய்மை பெற்ற நிலையிலே இருக்கிறது. நாம் இறை மக்களாக வாழ நாம் ஏதுவானவர்களாக இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நமக்கு சக்தி வல்லமை தொடர்ந்து தேவை. அதற்கு நற்கருணை என்ற அருட்சாதனம் இருக்கிறது. நற்கருணையிலே இயேசு ஆண்டவர் தன் உடல் இரத்தம் இதன் வழியாக ஒவ்வொரு திருப்பலி நேரத்திலும் நம்மை ஆட்கொள்ளுகின்றார். மீண்டும் மீண்டும் அந்த நற்கருணை நாதர் இயேசுவின் திருரத்தம் ஒவ்வொரு திருப்பலி நேரத்திலும் நம்மை சுத்தப்படுத்துகின்றது. இந்த உடலாகிய ஆலயத்தை சுத்தப்படுத்தி மேன்மைப்படுத்துகிறது, வலிமை கொடுக்கிறது, ஆற்றலை கொடுக்கிறது. மீண்டும் நாம் நம்முடைய குடும்பங்களுக்கும் சமூகங்களுக்கும் செல்லும் பொழுது அங்கே இறை சித்தத்தை நிறைவேற்ற, இறை விருப்பத்தை நிறைவேற்ற நம்மை ஆட்கொண்டு செயல்படுத்துகின்றது இந்த அருட்சாதனம். அடுத்து வருவது உறுதி பூசுதல். விவரம் அறிந்த நாளிலே, நல்லது கெட்டதை அறிந்து கொண்டிருக்கும் அந்த நாளிலே, அந்த பருவத்திலே பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நமக்கு செய்யப்படுகின்றது. அதிகாரபூர்வமாக பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தால் நாம் நிரப்பப்பட்டு மீண்டும் அந்த ஆலயம் பரிசுத்த ஆவியின் வல்லமையாலே புதுப்பிக்கப்படுகின்றது. அங்கே குடிகொள்கின்றார் வல்லமையுள்ள தேவன். பரிசுத்த ஆவியின் வல்லமை நம்மை முழுமையாக ஆட்கொள்ளுகின்றது. ஆகவே எதற்கும் அஞ்சாமல் நாம் துணிந்து செயல்பட துன்பம், துயரம், இன்னல், இடையூறுகள், பிரச்சனைகள், சோதனைகள், வேதனைகள், தடுமாற்றங்கள் எது இருந்தாலும் அனைத்தையும் சமாளிக்கும், அனைத்தையும் எதிர்கொள்ளும் ஒரு ஆற்றலை நமக்கு கொடுக்கின்றது. ஆம் அன்புக்குரியவர்களே, அடுத்து திருமண வாழ்வு. திருமணத்தையும் ஒரு அருட்சாதனம், அருமையான அருட்சாதனம். ஆணையும் பெண்ணையும் இணைத்து அவர்களை ஒன்றுபடுத்தி அன்பு உறவிலே வளரச் செய்து அன்பினாலே அவர்களை பிணைத்து தியாக சிந்தையோடு ஒருவர் ஒருவருக்காக துணிந்து வாழும், பணிந்து வாழும், அன்புடன் வாழும் ஒரு ஆற்றலை கொடுத்து அந்த திருவருட்சாதனம் அந்த தம்பதிகளை மென்மேலும் வளர்ச்சி நிலையிலே கொண்டு வருகிறது. ஒரு குடும்பத்தை உருவாக்க செய்கின்றது. குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அந்த தம்பதிகளின் வழியாக, பெற்றோரின் வழியாக அவர்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து அவர்களை வளரச் செய்து சமுதாயத்தையே செழிப்பாக வளரச் செய்கின்றது இந்த அருட்சாதனம். அடுத்து குருத்துவம் என்ற அருட்சாதனம். குருத்துவத்துக்கு ஒரு சிலர் அழைக்கப்படுகின்றார்கள், தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள், அபிஷேகம் செய்யப்படுகின்றார்கள். மறு கிறிஸ்துவாக, இயேசுவாக அவர்கள் வாழ, நற்செய்தியை அறிவிக்க, நற்செய்திக்காக உழைக்க, சேவை மனப்பான்மையோடு இயேசுவை போல தன்னுடைய சீடர்களின் பாதங்களை கழுவ, பணிவிடை புரிய, அனைத்து மக்களையும் நல்வாழ்வுக்கு அழைத்து செல்ல அந்த குருத்துவத்தின் வழியாக அவர்களை பயன்படுத்தி இந்த அருட்சாதனம் எல்லா மக்களையும் இறை மக்களாக உயர்த்துகின்றது. அடுத்து வருவது நோயில் பூசுதல். இந்த நோயில் பூசுதலின் வழியாக மரண வேளையிலோ அல்லது நோயில் அவதிப்படும் வேளையிலோ இந்த அபிஷேகம் செய்யப்படுவதாலே நாம் மீண்டும் சுத்தப்படுத்தப்படுகின்றோம். இந்த ஆலயம் புதுப்பிக்கப்படுகிறது. மேலும் நாம் இறைவனுக்கு சொந்தமானவர்களாக, இறைவன் குடிகொண்டு கொண்டிருக்கும் ஆலயமாக, தூயவர்களாக, நற்செயல் புரிய தகுதியுள்ளவர்களாக நம்மை மாற்றி விடுகிறது. ஆம் அன்பார்ந்தவர்களே, இத்தனை அருட்சாதனங்களை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார் அல்லவா? எவ்வளவு மகத்துவமான செயல், எவ்வளவு அருமையான செயல். ஆண்டவர் நம் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறார் பாருங்கள். பயன்படுத்துவோம். இந்த அருட்சாதனங்களை எல்லாம் பயன்படுத்தி மென்மேலும் நம்மையே தூய்மையாக்குவோம். இறைவன் குடிகொண்டிருக்கும் இந்த ஆலயமாகிய உடலை தூய்மை நிலையிலே காத்திருந்து தூய்மை பெற்றவர்களாக, தூய உள்ளமுடையவர்களாக இயேசுவுக்கு எந்நாளும் ஒவ்வொரு நாளும் பணிவிடை செய்பவர்களாக இருப்போம். எல்லாம் உள்ள இறைவன், தந்தையாகிய இறைவன் ஆவியின் வல்லமையாலே நம்மை நிரப்பி, இயேசுவின் அன்பாலே நம்மை நிரப்பி நம்மை வழிநடத்துவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.